ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day. இப்போது இந்த சாரீஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கான ஆஃபர் சாரீஸ் தான் இது எல்லாமே. அதாவது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து nine hundred, thousand two hundred அந்த ரேஞ்சு கூட இருக்குது ஒரு சில சாரீங்க. அந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே இன்றைக்கி நம்ம ஆஃபர் கொடுத்துடலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படின்றதுக்காக நம்ம ஆஃபர் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே காட்டன், எல்லாமே மிக்சட் தான். காட்டன் இருக்குது, லினன் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாமே எயிட் ஹண்ட்ரட், எயிட் ஃபிஃப்டி அந்த மாதிரி வரக்கூடிய சாரீஸ். இதெல்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரக்கூடிய ஹேண்ட்லூம் சாரீ. இதெல்லாம் காட்டன், நல்லா பியூர் காட்டன். அதெல்லாமே வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கிடச்சிரும். ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இதெல்லாம் நல்லா காட்டன் பாருங்கள். ப்ரைஸ் பார்த்தீங்களா எயிட் ஹண்ட்ரட் வரும். அது வந்து இன்றைக்கி இன்னையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் சில்க் மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். வித் ப்ளவுஸோட தான் எல்லாமே வரும். எல்லாமே வித் ப்ளவுஸோட வர்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காட்டன் சாரீஸ் தான். சின்ன பார்டரில் வருது பாருங்கள். நல்ல காட்டன் சாரீஸ், குவாலிட்டி பார்த்துக்கோங்க. இது தனியாக வீடியோ தேவை அப்படின்னா உங்களுக்கு நான் தனியாக வீடியோ கூட போடுறேன். இது பாருங்கள், ஒரு செக்டு சாரீ. இதெல்லாம் இன்றைக்கி சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து நைன் ஹண்ட்ரட் வரக்கூடிய சாரீ தான். இது எல்லாமே நல்ல பியூர் காட்டன் சாரீஸு. இது ஒரு லெமன் எல்லோ சாரீ. இது பாருங்கள், பார்டர் வந்து ப்ளூ கலரில் பார்டர் வருது. அழகாக இருக்கும் ஒவ்வொரு சாரியும். இதெல்லாம் நம்ம ஷாப்பில் வந்து செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் கொடுத்த சாரீஸ் தான். இதெல்லாமே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இன்றைக்கி கிடச்சிடும். அப்புறம் இதெல்லாம் பாருங்கள், நல்ல காட்டன் பார்த்தீங்களா. இது ஒரு நாகப்பழ கலரு, ஆனால் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியுது வீடியோவில். இதெல்லாம் கவர் கூட பிரிக்காமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் காட்டன் சாரீஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் இந்த காட்டன் சாரீ. இதெல்லாமே காட்டன் சாரீஸ். இப்போ ஏதாவது தேவைன்னா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் தான் இது எல்லாமே. இது வந்து நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரக்கூடியது. கான்ட்ராஸ்ட் பார்டர் வருது பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்டான ப்ளவுஸும் வந்துடும். இதெல்லாம் வந்து லினன் பேஸில் வர்றது பாருங்கள். அவ்வளோ மெட்டீரியல் குவாலிட்டி அவ்வளோ சூப்பர்பான குவாலிட்டி. இது வந்து ஒரு காதி காட்டன் சாரீ இருக்குது பாருங்கள். கொஞ்சம் எல்லாம் வச்சு ஒரு காதி காட்டன் இருக்குது.
இது டோலா சில்க். நம்ம நிறைய சேல் பண்ணிட்டோம் இந்த சாரீ. இன்னும் கவர் கூட பிரிக்காமல் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் காட்டன் சாரீங்க. இதெல்லாம் வித் ப்ளவுஸோட தான் வரும். இதெல்லாம் காட்டன் சாரீஸ் பாருங்கள். பெங்கால் காட்டன் இருக்குது. எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு தான் வரும். இது லினன் காட்டன் பாருங்கள். சூப்பர்பான குவாலிட்டி பாருங்கள். ஒன்று ஒன்றுமே அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக இன்றைக்கி நம்ம இது ஒரு கோட்டா. இது இதெல்லாம் லினன் காட்டனில் வருது பாருங்கள். இப்போ எது தேவைன்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணால் போதும். தனியாக ஃபோட்டோஸ் வேணான்னா உங்களுக்கு நான் அனுப்பி விட்றேன். இப்போ இதோட ப்ரைஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா five hundred and six hundred அந்த ரேஞ்சு, ப்ளஸ் ஷிப்பிங் நீங்கள் போட வேண்டியது வரும் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ். இப்போ எது தேவைனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. Thank you.